ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். தாடீ பஞ்சகம். ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றியருளிய உரையுடன் தாடீ பஞ்சகம் ஸ்லோகம் ஒன்று. பாஷண்ட த்ருமஷண்ட தாவதஹனశ్చాர்வாகசைலா சனிஹ பௌத்தத்வாந்த நிராசவாசரபதிர்ஜைனேபகண்டீரவः மாயாவாதி புஜங்கபங்ககருடஸ்த்ரைவித்யசூடாமணிः ஸ்ரீரங்கேஷ ஜயத்வஜோ விஜயதே ராமானுஜோயம் முனிஹ. பொழிப்புரை. பாஷண்டர்களாகிற விருக்ஷ மோகங்களுக்கு காட்டுத்தீ போன்றவரும், சார்வாக மதஸ்தர்களாகிற மலைகளுக்கு இடி போன்றவரும், பௌத்தர்களாகிற இருளுக்கு இரவி போன்றவரும், ஜைனர்களாகிற யானைகளுக்கு சிங்கம் போன்றவரும், மாயாவாதிகளாகிற சர்ப்பங்களுக்கு கருடன் போன்றவரும், பரம வைதிகர்களுக்கு சிரோமணியானவரும், ஸ்ரீரங்கநாதனுடைய சர்வாதிசயங்களையும் சேமித்தருளினவருமான இந்த ஸ்ரீராமானுஜ முனிவர் சர்வோத்கர்ஷசாலியாக விளங்குகின்றார். விளக்க உரை. பாஷண்ட துருமஷண்ட தாவதஹனஹா. ஸ்ரீராமானுஜ முனிக்கு ஏழு விசேஷணங்கள் இடப்படுகின்றனவிதில் அருசமயச் செடியதனை அடியறுத்தான் வாழியே என்றும், நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன என்றும், தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ் சடையோன் சொல்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான்மறையும் நிற்கக் குறும்புசெய் நீச்சரும் மாண்டனர் நீநிலத்தே பொற்கற்பகம் எம்மி ராமானுசமுனி போந்த பின்னே என்னும் சொல்கிறபடியே சகல துர்மதங்களையும் வேரோடு களைந்தொழித்தவர் என்கிற பெருமை இந்த ஸ்லோகத்தினால் சொல்லப்படுகிறது. பரம நாஸ்திகர்கள் பாஷண்டரெனப்படுகிறார்கள். அவர்கள் பேர்க்கவும் பேராதபடி வேரூன்றி கிடந்தார்கள். அன்னவர்களுக்கு சுவாமி தாம் காட்டுத்தீ போன்றவர் என்கிறது முதல் விசேஷணத்தினால். காட்டுத்தீ கதுவினால் எப்படிப்பட்ட மரங்களும் ஒரு நொடிப்பொழுதில் எப்படி அவிழ்ந்தொழியுமோ அப்படியே அவர்களையெல்லாம் அவலீலையாக தொலைத்தவர் என்றதாயிற்று. சார்வாக சைலாசனிஹி. கீழே பாஷண்டர்கள் என்று சாமானிய சப்தத்தாலே சொல்லப்பட்டவர்கள் இனி விசேஷ சப்தங்களாலே விவரிக்கப்படுகிறார்கள். சார்வாகர், பௌத்தர், ஜைனர், மாயாவாதிகள் என்று இங்கே விசிஷ்ய எடுத்து கூறப்படுமவர்கள் முதலிலே பாஷண்டர்கள் என்று சொல்லப்பட்டவர்களின் விவரண பூதர்கள் என்னவுமாம். சார்வாகாதிகளைப் போல பாஷண்டர்கள் தனிப்பட்ட வகுப்பினர் என்னவுமாம். பிரத்யக்ஷமேகம் சார்வாகஹா என்கிறபடியே கண்ணால் கண்டதொன்றே பிரமாணம் என்கிற சார்வாக மதஸ்தர்களாகிற மலைகளுக்கு அயனி போன்றவர் சுவாமி. வேறொன்றாலும் மாய்க்க முடியாத மலைகளும் அசனியினால் க்ஷணேன மாய்ந்து போமிரே. முற்காலத்தில் இந்திரன் அசனியினால் மலைகளையெல்லாம் அறுத்தொழித்தான் என்பது உண்டே. பௌத்தத்வாந்த நிராச வாசர பதிஹி. பௌத்தர்களாகிற இருள்களுக்கு கதிரவன் போன்றவர் சுவாமி. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்றவாறே கனவிருளகன்றது என்ன வேண்டியதன்றோ? சூரியோதயமானவாறே இருள்களெல்லாம் சிதைந்தோடுமா போலே சுவாமி திருவவதரித்தவன்றோ பௌத்த மதம் தொலைந்தொழிந்தது என்க. ஜைனேப கண்டீரவஹா. ஜைனர்களாகிற மதயானைகளை மாய்ப்பதில் சீரிய சிங்கமொத்தவர் சுவாமி. சிங்கம் வாழ்கிற காட்டிலே யானைகள் தலை காட்ட மாட்டாதா போலே சுவாமி சஞ்சரித்தருளுமிடத்தே ஜைனர்கள் தலை காட்ட மாட்டாதே பதுங்கி கிடந்தனர் என்றவாறு. வலிமிக்க சீயமி ராமானுசன் என்றார் அமுதனாரும். மாயாவாதி புஜங்க பங்க கருடஹா. திருங்கியம் மித்யா திருஷ்டி கர்த்தாச்ச மித்யா தோஷா மித்யா என்றும் பிரபஞ்சமெல்லாம் மாயா விலசித்தம் என்றும் சொல்லித் திரிகிற மாயாவாதிகளாகிற சர்ப்பங்களை பங்கம் செய்யும் விஷயத்தில் கருடனை ஒத்தவர் சுவாமி. கிருத்மானுடைய நிழல் பட்டாலும் அவர்கள் மாய்ந்து போமா போலே சுவாமியின் நிழல் பட்டாலும் மடிந்து போவார்கள் மாயாவாதிகள் என்றபடி. திரைவித்ய சூடாமணிஹி.
ருக்யஜு சாமங்களாகிற மூன்று வேதங்களையும் பரம பிரமாணமாகக் கொண்டு அவற்றிலே போது போக்கும் அவர்கள் திரைவித்யர்கள் எனப்படுவார்கள். அப்படிப்பட்ட பரமைகாந்திகளுக்கு சிரோபூஷணமாக விளங்குமவர் சுவாமி. பரம வைதிகர்கள் குலாவும் பெருமான் என்கை. ஸ்ரீரங்கேஷ ஜெயத்வஜஹா. தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருத்தி வைத்தான் வாழியே என்றும் மன்னிய தென்னரங்காபுரி மாமலை மற்றும் உவத்திடு நாள் என்றும் சொல்லுகிறபடியே ஸ்ரீரங்கஸ்ரீயை அனுதினம் அனுபத்திரவமாக சேமித்தருளின மகானுபாவராகையாலே ஸ்ரீரங்கேஷ ஜெயத்வஜ என்று விருது சாத்த பெற்றவர் சுவாமி. ஆக இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த எம்பெருமானார் பல்லாண்டு பல்லாண்டாக வாழ்ந்தருளா நின்றார் என்றதாயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.